ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகை ஜோதிகா அவர்கள் ஒரு யூடியூப் சேனல்ல கொடுத்த இன்டர்வியூல Kanguva படத்துக்கு ரொம்ப மோசமா ரிவ்யூ கொடுத்தாங்க, அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அகைன் அந்த விமர்சனத்தை பத்தி பேசியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம பாக்ஸ் ஆபீஸ் வசூலில் வெற்றியடைந்த பல தரம் குறைந்த வணிக திரைப்படங்களை நான் பார்த்திருக்கிறேன், அவை அனைத்தும் மிகுந்த கரிசனத்துடன் விமர்சனம் செய்யப்பட்டுள்ளன. இருப்பினும் என் கணவரின் படம் கடுமையாக விமர்சிக்கப்பட்டதாக உணர்கிறேன், இது எனக்கு அநீதியாக தெரிகிறது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த படத்துல சில பகுதிகளை நன்றா இல்லாமல் இருக்கலாம், ஆனா மொத்த படத்திற்கு பெரும் சிரத்தையும் உழைத்திருக்கிறார்கள். எனினும் சில மோசமான படங்களை விட கடுமையான விமர்சனங்களை அந்த படம் சந்தித்ததை பார்த்தபோது அது என்னை பாதித்தது. ஊடகங்கள் பாரபட்சமாக நடந்து கொள்வது வருத்தமாக இருந்தது அப்படின்னு Kanguva படத்துக்கு வந்த விமர்சனங்கள் குறித்து ஜோதிகா அவர்கள் பேசியிருக்காங்க. Kanguva படம் மிக எதிர்பார்ப்புகளோட ரிலீஸ் ஆன படம். கண்டிப்பா சூர்யா அவர்கள் போட்ட உழைப்புக்கு அந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்னு ப்ரொடியூசர், டைரக்டர் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த படம் ரொம்பவே கடுமையான விமர்சனங்களை பார்த்தது. ஃபுல்லாவுமே நிறைய பேர் நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்தாங்க. இந்த படம் ஃபுல்லா லேகா இருக்கு, இந்த படம் ஏன் எடுத்தாங்கன்னே தெரியல, இதுல என்ன கதை இருக்கு, டைலாக் புரியல, அண்ட் சவுண்ட் அதிகமா இருக்கு, இவ்வளவு சவுண்ட் வச்சு ரொம்ப இறைச்சலா இருந்தது அப்படின்னு இந்த படங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஒரு நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த படம் ஓடிடில ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைச்சது. தியேட்டர்ல நெகட்டிவ் ரிவ்யூ கிடைச்சு ஓடிடில பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைச்ச படம் Kanguva. அப்படி இருந்தும் சில பேர் Kanguva படத்தை தியேட்டர்ல வந்தப்பே பாராட்டினாங்க. அப்ப ஜோதிகா அவர்கள் இது திட்டமிட்டு செய்த சதி, வேணும்னே படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரி படம் ரிலீஸ் ஆனப்பே சொன்னாங்க. அண்ட் இப்பவும் அதை தான் சொல்றாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிகா பேசுனதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.